ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிறில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, அந்த அற்புதத்தை பெறுவதற்கு பார்ப்பதற்கு தயாராக இரு. நிம்மதியாக தூங்கு. நிச்சயம் அந்த அற்புதம் நடந்ததும் ஆனந்த கண்ணீரோடு இருப்பாய். தங்கமே, துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் இந்த சாயி உன்னிடம் இருந்து விலக்கிவிட்டேன். சில நேரத்தில் வேண்டுமானால் வாழ்க்கையில் தடங்கள் ஏற்படுவது போல் வந்து கொண்டிருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று நீ தவறாக எடுக்கக்கூடாது. புரிகிறதா? சாயின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். மற்றவர்கள் வியக்கும்படி மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறும் என்று நம்பணும். உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமையை அறியும் நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் உன்னை நீ குறைவாக எடை போட்டு விடாதே. இனி உன் வாழ்க்கை அழகிய வாழ்க்கையாக மாறப்போகிறது. அப்படிப்பட்ட நேரம் உதித்து விட்டது என் பிள்ளைக்கு. எத்தனை முறை சொன்னாய், ஓம் சாயி என்று சொன்னாய், என் சாயி என்று சொன்னாய், ஜெய் சாயி என்று சொன்னாய். சகல சௌபாக்கியங்களும் உன்னை தேடி வரப்போகிறது. நல்ல நிலைமைக்கு வந்து விடுவாய். உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை. நாளைய விடியலில் நிச்சயம் உனக்கு ஒரு அற்புதம் உன்னை தேடி வரும். அதே சமயத்தில் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரும் தங்கமே. நிம்மதியாக தூங்கு. உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று அனைத்தும் எனக்கு தெரியும். உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷமாக அமையும். என் சாயியே எனக்கு சரணாகதி என்று நீ என்னை தேடி வந்து விட்டாய் அல்லவா? பின்னப்படி மனதார என் பிள்ளையை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பேன்? உன் தேவைகள் அறிந்து அதை நிறைவேற்றுவதுதானே ஒரு தகப்பனின் கடமை. வைரமே, என்னுடைய கடமையை நிறைவேற்ற நான் தயாராகிவிட்டேன். நான் புறப்பட்டு விட்டேன். இந்த நேரத்தில் என் செல்ல பிள்ளை நீ எதற்காக கலங்கணும்? கலங்கக்கூடாது. ஏன் என் மேல் கோபமாக இருக்கிறாய்? உன் மனவேதனைகள் அனைத்தும் எனக்கு தெரியுமே. வேதனைகளை தீர்க்க என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுத்துட்டு உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன். உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன். உன் கண் முன்னே தான் நான் எப்போதும் இருக்கிறேன். உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். என் கண் பார்வையில் தான் நீ இருக்கிறாய். என்னை மீறி உனக்கு எந்த தீங்கும் இருக்காது, நடக்காது, நடக்க விட மாட்டேன். உனக்கு நல்லது எது கெட்டது எது என்ற அனைத்தும் எனக்கு தெரியும் தங்கமே. நீ எந்த நேரத்திலும் என்னை கூப்பிட்டாலும் எந்த நேரம் என்றாலும் உன்னிடத்தில் நான் வந்து விடுவேன். கலங்காதே. உனக்கு நான் இருக்கும்போது நடுக்கம் இருக்கக்கூடாது.
இந்த சாயியை நிச்சயம் நீ உணரப்போகிறாய். எப்போது நான் சொல்வதையெல்லாம் கேட்கத் தொடங்குகிறாயோ, எப்போது நான் சொல்வதையெல்லாம் நம்பத் தொடங்குகிறாயோ, அப்போதே உன் அப்பா உன் ஆசையை நிறைவேற்ற தொடங்கிவிட்டேன். நீ தேடிச் சென்ற விஷயம் தானாகவே உன்னை தேடி வரப்போகும் பாரு. அது எதுவென்றாலும் சரி, கடன் சுமையாக இருந்தாலும் சரி, நோய் நொடியாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் உன்கிட்ட இருந்து விலக்கி உன் வாழ்க்கையில முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லப் போகிறேனே. நாளை காலை முதல் உனக்கு இனிய நாட்களாக இருக்கப் போகிறது. இனி நீ எங்கேயும் எதுக்காகவும் காத்திருக்காமல் நானே உன் வேலையை முடித்து கொடுக்க களம் இறங்கப் போகிறேன். உன்னுடைய மனம் முழுவதும் நிறைந்திருக்கும் நான் உன் மனக்கவலைகள் எல்லாத்தையும் அழிச்சு உனக்கான நல்ல வாழ்க்கை அமைத்து தரப்போகிறேன். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோ, நம்பிக்கையாக இருந்துக்கோ. வருங்காலங்கள் எல்லாம் உனக்கான காலமாக இருக்கும். உன் கை ஓங்கி இருக்கும். உனக்கான விஷயங்கள் நடக்கும். நீ என்னவெல்லாம் நினைக்கிறாயோ அதுவெல்லாம் நடக்கும். ஆச்சரியப்படும் இருக்கும் அளவுக்கு. தங்கமே, உன்னை ஒரே ஒரு விளக்கேற்ற சொன்னேன் அல்லவா? விளக்கேற்று, நிச்சயம் ஒரு அற்புதம் நடக்கும். சாய்க்கு ஒரு தீபம் ஏற்றுவங்க தங்கமே. வேதனைகளையும் சோதனைகளையும் கண்டு கண்டு உன் மனமானது கொதித்து போயிருந்தது. இனி இந்த சாயினுடைய அன்பினால் உன் உள்ளமானது குளிரப் போகிறது. உன்னை கஷ்டப்படுத்திய மோசமான தருணங்கள் இனி எப்போதும் உன்னை கனவில் கூட தீண்டாது. உனக்கு மகிழ்ச்சி தரும் நல்ல விஷயங்களை பல மடங்காக பெருக்கித் தரப்போகிறேன். இனி நடப்பவை அனைத்தும் நல்லதாக இருக்கும். உன்னை தனியாக தவிக்க விட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையோடு இரு தங்கமே. சொல்வதை கேட்டுக்கோ. நீ எதிர்பார்த்ததை விட சகல ஐஸ்வர்யங்களையும் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். என் பிள்ளையிடத்தில் தான் இருக்கிறேன். ஆனால் எது தெரியாமல் என்னிடத்தில் கோபப்படுகிறாய். கோபம் வேண்டாம் தங்கமே. நம்பணும், நம்பினால் தான் வாழ்க்கை. வருத்தப்படுற மாதிரி என்ன என்றும் எதுவும் உனக்கு நடந்து விடாது. இதோ நிம்மதியாக தூங்கு. உன் கவலைகளுக்கெல்லாம் உன் சாயி முடிவு கட்டப் போகிறேன். உன்னுடைய பல நாள் சோகம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். உன் மிகப்பெரிய ஆசை கனவுகளை எல்லாம் நனவாக்கி விடுவேன். நாளை காலை விடியலிலுமே நீ நினைத்த எல்லாம் நடக்கப் போகுது. அதனால் தான் அற்புதம் என்று சொன்னேன்.
ஒரு விஷயத்தால் உனக்கான செல்வம் பெருகும், மனதில் மகிழ்ச்சி பெருகும், உள்ளம் நிறைந்த நிகழ்வுகள் நடக்கும். உன் வாழ்க்கையில் கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையை நீ தாண்டி வந்து விடுவாய். உன் கால்கள் பதம் பார்த்து ஒரு வழியையும் வழியையும் காட்டிவிட்டது தானே. இனி உன் பாதையைத்தான் பாறை, நேர்வழியாக இருக்கும், அழகான பாதையாக இருக்கும். சுற்றுப்பக்கங்கள் அனைத்தும் இனி உனக்கு சுற்றுப்பக்கங்கள் அனைத்தும் தென்றல் காற்றுதான் வீசும், இதமான காற்றுதான் வீசும். புயலோ சூறாவளியோ நிச்சயமாக இருக்காது. கவலையே படாதே. அதற்கெல்லாம் நான் இடம் தரமாட்டேன். என் பிள்ளையான நீ கண் கலங்காமல் இருக்கணும். அதனால் தான் சொல்கிறேன், ஒரே ஒரு விளக்கேற்று. இனி உன் வாழ்க்கையில் பிரகாசம் மட்டும்தான். பயப்படாதே. இனி மகிழ்ச்சியாக தூங்கச் சொல். இன்றைய நாளை காலை எழுந்து மகிழ்ச்சியாக தொடங்கினாய் நான் சாயியை நம்பி. இனி மகிழ்ச்சியாகவே இன்றும் தூங்கச் செல். நாளை உனக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. நான் உன்னை விட்டு வேறு எங்கே செல்வேன்? என் பிள்ளைகளின் மனமே என் சிம்மாசனம். என்னை நம்பி ஏமாந்தார்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எங்கே யாராவது சொல் பார்க்கலாம். என்னை நம்பினால் நீங்கள் நினைத்தது அனைத்தையும் நான் நடத்தி காண்பிப்பேன். எல்லோருக்கும் ஆறுதல் அளிக்கும் வகையில்தான் அனைத்தையும் செய்து தருவேன். வாழ்க்கையில் சந்தோஷ தருணங்களை அமைத்து தருவதுதானே சாயின் கடமை, சாயின் பொறுப்பு. அத்தனையும் என்னுடையதுதான். என்னை நம்பிவிட்டால் யாரும் எதுவும் பயப்பட தேவையே கிடையாது. நம்பிக்கை இருந்தாலே போதும். என் பிள்ளைகளுக்கான அனைத்தையும் செய்து தந்து விடுவேன். கவலையே வேண்டாம். கவலையே படாதே தங்கமே, நான் அத்தனையும் பார்த்து கொள்கிறேன். இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.